அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடு கார் கடன் வைத்திருப்பவர்கள் கவனத்திற்கு, இது தெரியாமல் கடனை அடக்காதீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீட்டுக்கடன், வண்டி கடன் என எந்த கடனாக இருந்தாலும் கடனை முடிக்கும்போது சில முக்கிய விஷயங்களை கவனிக்க வேண்டும். ஃபோர்க்ளோசர் கட்டணங்கள், என்ஓசி சான்றிதழ், சொத்து ஆவணங்கள், லீன் நீக்கம் மற்றும் சிபில் ஸ்கோர் போன்றவற்றை சரிபார்த்து எதிர்கால பிரச்சனைகளை தவிர்க்க வேண்டும். வீடு கார் கடன் வைத்திருப்பவர்கள் கவனத்திற்கு, இது தெரியாமல் கடனை அடைக்காதீங்க. வீட்டு கடன் வாங்கும்போது வட்டி விகிதம், கடன் காலம்னு நிறைய விஷயங்கள் கவனிப்போம். ஆனால் கடனை முடிக்கும்போது, அதாவது லோன் க்ளோஸ் பண்ணும்போது இந்த விஷயங்கள் கவனிக்க மாட்டோம். இது நமக்கு பெரிய பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதனால் லோன் க்ளோஸ் பண்ணும்போது என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும்னு பார்க்கலாம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீட்டுக்கடன் சொன்ன காலத்துக்கு முன்னாடியே கடனை அடைச்சா நிறையா வங்கிகளும் என்பிஎஃப்சிகளும் அபராதம் அல்லது கட்டணம் வசூலிப்பாங்க. வீட்டு கடனுக்கு பொதுவாக அபராதம் கிடையாது. ஆனால் வண்டி கடன், தனிநபர் கடனுக்கு முன்கூட்டியே கட்டினால் அபராதம் வசூலிப்பாங்க. அதுவும் பாக்கி இருக்கிற கடனோ 1% 5% வரைக்கும் இருக்கும். அதனால் முன்கூட்டியே கடனை அடைக்கிறதுக்கு முன்னாடி ஃபோர்க்ளோஸ் கட்டணங்களை பாருங்கள். வீட்டுக்கடன் வட்டி விகிதங்கள். என்ஓசி என்றால் நோ அப்ளிகேஷன் சர்டிஃபிகேட், கடனை முழுசாக அடைச்சிட்டோம்னு சொல்கிற சான்றிதழ் இது. அதாவது அந்த அக்கௌண்ட்டில் எந்த பாக்கியும் இல்லை, கடன் கொடுத்தவங்களும் கடன் வாங்கினவங்களும் இடையிலான எந்த பரிமாற்றமும் முடிஞ்சிச்சுன்னு சொல்கிற சான்றிதழ் ஆகும். அதனால் என்ஓசி வாங்குறது ரொம்ப முக்கியம். கடன் வாங்கினவங்க பேர், முகவரி, லோன் அக்கௌண்ட் நம்பர், ஃபோர்க்ளோசர் விவரங்களும் எல்லாமே சரியாக இருக்கான்னு பாருங்கள். வீட்டுக்கடன் ஆவணங்கள். வீட்டுக்கடன் வாங்கும்போது வங்கிகளுக்கு நிறைய ஆவணங்களை கொடுக்கணும். அதிலும் சொத்து சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் தான் முக்கியம். விற்பனை ஒப்பந்தம், சொத்து பத்திரம், சொசைட்டி அல்லது பில்டர் கிட்ட இருந்து வாங்கின என்ஓசின்னு நிறைய ஆவணங்களை கொடுக்கணும். கடன் முடிஞ்சதும் எல்லா முக்கியமான ஆவணங்களையும் திரும்ப வாங்கியாச்சுன்னு பாருங்கள். வாகன கடன் லீன், அதாவது கடன் வாங்கினவங்களுக்கு சொத்தை வச்சுக்கிற உரிமை. இதை நீங்களும் செய்யலாம். சொத்தை விற்கிறதுக்கு பிரச்சனை வரும். வீட்டு கடனை அடைச்ச பிறகு சொத்தில் இருக்கிற லீனை நீக்கிறதற்கு வங்கி ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போகணும். வங்கி கடனை ஹைபோசனை நீக்கிறதுக்கு ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு போகணும். கடன் முடிஞ்ச பிறகு சிபில் ஸ்கோரை பாருங்கள். சரியான நேரத்தில் கடனை அடைச்சால் சிபில் ஸ்கோர் அதிகமாகும். கடன் அடைக்கும்போது கவனிக்க வேண்டியவை. இந்த தகவல்களை டேட்டாபேஸில் அப்டேட் பண்ணுறது வங்கியோட வேலை. ஆனால் சில சமயங்களில் வங்கிகளை இதை தாமதப்படுத்துவாங்க. அப்போது கடனை முழுசாக அடைச்சதும் அந்த ரிப்போர்ட்டில் பாக்கி இருக்கிற மாதிரி காமிக்கும். இது சிபில் ஸ்கோராக குறைக்கும். சிபில் ஸ்கோர் குறைஞ்சா புதுசாக கடன் வாங்குறதுல கஷ்டமாகும். கடனை முன்கூட்டியே அடைச்சாலும் சரி, காலக்கெடுவுக்குள்ளே அடைச்சாலும் சரி, இந்த விஷயங்களை கவனிச்சுக்கோங்க. இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.